Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு, இந்த மாதிரி அட்டைப்பெட்டிகளாக இருந்ததுன்னா அதையெல்லாம் எப்படி reuse பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் ரெண்டு சோப் அட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி reuse பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஐடியாவோட பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கிஃப்ட் பேப்பர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணி இதை வந்து நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இந்த அட்டையில் 4 பக்கமுமே நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம மடித்து ஒட்ட வச்சிடலாம். வேறு இந்த மாதிரி தான் நீங்கள் ஒட்ட வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம சோப் பாக்ஸ்லேயுமே கலர் பேப்பரை நம்ம ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம இந்த சோப் பாக்ஸ்லேயும் இந்த கலர் பேப்பரை வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். மேலே இருக்கிற இந்த அட்டைகள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கலாம். சோப் பாக்ஸில் 4 பக்கமுமே நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த பேப்பரை வந்து ஒட்ட வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ ஒட்ட வச்சிடலாம். soap box ரெண்டுமே கலர் பேப்பர் நான் சுற்றியாச்சு. பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுக்கலாம். இங்கே வந்து ஹோல்ஸ் போட்டு உள்ளன சுற்றிக்கலாம். இங்கே வந்து சென்டரில் டெக்கரேஷனுக்காக ரெண்டு ஃப்ளவர் வந்து நம்ம ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய செஞ்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சோப் பாக்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ அழகாக ஒரு ஆர்கனைசர் பண்ணிட்டோம். இதையும் நம்ம இப்போ வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து பேனா பென்சில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவையான passport size photo, visiting cards இதையெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு ரிப்ளை பண்ண தெரியாது. வீடியோ மட்டும்தான் எடுக்கிறேன். என் பொண்ணு தான் எடிட்டிங் பண்ணி போட்டு விடுறா. அதனால் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். கமெண்ட் பண்ணவங்களுக்கு திருப்பி கமெண்ட் பண்ண முடியல. ஃப்யூச்சரில் நானே கமெண்ட் பண்ணுறதுக்கு பழகிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
செகண்ட் ஐடியாவுக்கு நம்ம இன்னர்ஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸில் தான் நமக்கு போட்டு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம எப்படி reuse பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் இருக்கிற இந்த பேரு தான் ஸ்டிக்கரோ இல்லைன்னா ஒரு கலர் ஷீட்டோ வச்சு நம்ம டெக்கர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். கிஃப்ட் பேப்பர் யூஸ் பண்ணி இதில் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூஜா ரூமில் நீங்கள் இந்த மாதிரி ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம பக்தி பாடல்கள் பாடுற புக்ஸ் எல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டஸ்ட்பின் வைக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி டஸ்ட்பின் ரோலை வந்து இதில் போட்டு நம்ம ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது முக்கியமான papers, EB card, water bill, அதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கியமான கோயில் பத்திரிக்கை, இதையெல்லாம் வந்துச்சுன்னா இதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நம்ம ஷர்ட்டுகளாக வாங்கும்போது இந்த மாதிரி ஹூக்குகளை அதில் வந்து பின் பண்ணி வரும். இதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து வீட்டில் நம்மக்கிட்ட ரஃப் நோட்டெல்லாம் இருந்ததுன்னா அதில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த ஹூக்கை மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ரஃப் நோட்டு மாதிரி நீங்கள் கொடுத்து யூஸ் பண்ணலாம். அவங்க டியூஷனுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி ரஃப் நோட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு வரக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மளிகை கடை லிஸ்ட்டை தான் எழுதி கொடுக்கறதுக்கு நம்ம இந்த பேப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் இது ஒரு ஹூக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சாமி புக்குகளை படிச்சுட்டு இருக்கும்போது அவசரமாக யாராச்சும் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எந்திரிச்சு போக வேண்டியது வரும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எந்த இடத்துல வந்து புக்கை வந்து படிச்சுட்ருக்கோம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியறதுக்காக இந்த மாதிரி நம்ம இதை மாட்டி வச்சிட்டோன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி டக்குன்னு எடுத்து படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் எல்லாம் வேணும்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.